அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நமக்கு உலக வாழ்க்கையில் நாம் வாழக்கூடிய நேரத்தில் நமக்கு அல்லாஹு தஆலா உள்ளத்துடைய பலவிதமான கெடுதிகளை நமக்கு வைத்திருக்கிறான். இந்த உள்ளம் என்பது கெட்டுவிட்டால் மனிதனுடைய அமல் அனைத்தும் கெட்டுவிடும். இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திவிட்டால் அந்த மனிதன் ஒரு பெருமதியான மனிதனாக மாறிவிடுவான். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி முல்கா இதா சலுஹத் சலுஹல் ஜஸ்து குல் வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸ்து குல் அலா வஹியல் கல்ப். அறிந்து கொள்ளுங்கள், மனித உடம்பில் ஒரு சதை பிண்டம் இருக்கிறது. அது சீராகிவிட்டால் உடல் உறுப்புகளிலிருந்து வெளியாகக்கூடிய அனைத்து அமல்களும் சீராகிவிடும். அந்த உள்ளம் கெட்டுவிட்டால் அவனிடமிருந்து வெளியாகக்கூடிய அனைத்து அமல்களும் சீர் கெட்டுவிடும் என்று கூறினார்கள். அலா வஹியல் கல்ப், அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளம் என்று கூறினார்கள். இந்த உள்ளத்துடைய நோய்களில் ஒன்று ஹசதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தெளிவை நாம் பார்த்துவிட்டோம். இப்ப நாம் பார்க்க இருப்பது கோபமாக இருந்து கொண்டிருக்கிறது. கோபம் என்பது மனிதனுக்கு வரக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கோபத்தை கட்டுப்படுத்தினால் நமக்கு கொடுக்கப்படும் பாக்கியங்கள் என்ன? இந்த கோபத்தை வெளிப்படுத்துவதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய கைசேதங்கள், நம்முடைய வாழ்க்கையில் அடைந்து கொள்ளக்கூடிய நஷ்டங்கள் என்பதைத்தான் நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான சகோதரர்களே, இந்த கோபம் என்பது மனிதனுக்கு எந்த சந்தர்ப்பத்தில் வந்தாலும் அது மனிதனை அழிக்கக்கூடியது என்பதையும் மறந்துவிடக்கூடாது. கோபம் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹுடைய தீனுடைய விடயத்தில் ஒரு மனிதன் மாற்றம் செய்கிறான், கோபம் வர வேண்டும். அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்கிறான், கோபம் வரக்கூடிய நேரத்தில் அந்த கோபத்தை அவன் எப்படி கையாள வேண்டும், இந்த கோபத்துடைய முறையை எவ்வாறு நாம் செய்ய வேண்டும் என்பதையும் மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்டிருக்கிறது.
இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா அவர்கள் ஒரு ஹதீஸை கொண்டு வருகிறார்கள் அவர்களுடைய சஹீஹில். இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுர்அதி இன்னம ஷதீது அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கலப். மல்யுத்தத்தில் பிறரை வீழ்த்துபவன் பலசாலி அல்ல, பலசாலி தனக்கு தண்டிக்க அவனை வீழ்த்துவதற்கு சக்தி இருந்தும் அவனுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்கிறானே, இவன் தான் பலசாலி என்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் சண்டை செய்கிறோம், நமக்கு ஒருவர் அடிக்கிறார், அவரை விட பலம் நமக்கு இருக்கிறது. அவர் அடித்த இரண்டு அடி என்னை என்னை பட்டது, என்னை எத்தியது. அந்த இரண்டு அடிக்கும் பதிலாக நான் ஒன்று அடித்தால் அவன் கீழே விழுந்து விடுவான் என்று இருக்கக்கூடிய ஒருவர் அல்லாஹுக்காக வேண்டி பொறுமையாக இருக்கிறார், கோபத்தை அடக்கிக் கொள்கிறார். இவர் அல்லாஹுடைய ஒரு நல்லடியார், அல்லாஹுக்காக வேண்டி பணிந்து செல்கிறார். எந்த இடத்தில் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டுமோ அந்தந்த இடங்களில் வெளிப்படுத்த வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறார், இவருக்கு சுவர்க்கம் இருக்கிறது என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒரு சஹாபி வருகிறார், நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார். வந்து கூறுகிறார், அவுசினி யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது, லா தக்லப், கோபப்படவானம். வந்தவர் கோபத்தில் உச்சத்தை அடைந்தவர், சின்ன விடயத்துக்கும் கோபம் கொள்ளக்கூடியவர் வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யார் எதை கேட்டாலும் அவருக்கு எது தேவையோ அதைத்தான் சொல்வார்கள். இன்ன மனிதருக்கு வாழ்க்கையில் அனைத்தும் இருக்கிறது என்றாலும் கோபம் இவருடைய வாழ்க்கையில் அதிகம் உண்டாகிறது, இவரை நாம் கோபத்தில் திருத்த வேண்டும், கோபத்தில் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு சொன்னார், லா தகலப், கோபப்படாதே. ஃபரத்தர் தாலிக மிராரன், பல தடவை கேட்கிறார்கள். கோபம் என்பது மனிதனுக்கு வரக்கூடியது, இதனை கட்டுப்படுத்துவது மிகவும் லேசிதானே, எனக்கு வேறேதாவது சொல்லுங்கள் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா தகலப், நீ கோபப்படாதே.
மூன்றாவது முறையும் கேட்கிறார்கள், லா தகலப், கோபப்படாதே என்று கூறினார்கள் என்றால், கோபம் என்பது இது மிகப்பெரிய ஒரு மனிதனை அழிக்கக்கூடியது என்பதினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழரை பார்த்து கூறினார்கள், கோபப்படாதே. இன்னொரு அறிவிப்பில் கூறப்பட்டிருக்கிறது, லா தகலப் வலக்கல் ஜன்னா, நீ கோபப்படாமல் இருந்தால் உனக்கு சுவர்க்கம் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லிமூ வயஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, மக்களுக்கு லேசிப்படுத்தி காட்டுங்கள், கஷ்டப்படுத்தாதீர்கள். பஷ்ஷிரு வலா துனஃபிரு, மக்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள், நற்செய்தி சொல்லுங்கள், மனிதர்களை வெறுப்பூட்ட வேண்டாம், பயமுறுத்த வேண்டாம். வஇதா கலிப அஹதுக்கும், உங்களில் யாராவது ஒருவர் கோபம் கொண்டால் ஃபல் யஸ்குத், அவர் பொறுமையாக இருக்கட்டும். ஃபல் யஸ்குத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பொறுமையாக இருக்கட்டும், அமைதியாக இருக்கட்டும் என்றால் என்ன கருத்து கண்ணியமானவர்களே? கோபம் என்பது மனிதன் கோபமடைந்தால் அவனுடைய கட்டுப்பாட்டை தாண்டி அவனுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வெளியாகும். அவன் என்ன பேசுகிறான், யாருக்கு முன்னால் பேசுகிறான் என்று கூட தெரியாமல் மனிதன் அவன் வார்த்தைகளை வெளியே விட ஆரம்பிக்கின்றான். அவன் நினைத்ததையெல்லாம் பேச ஆரம்பிக்கின்றான், நினைத்த முறையிலெல்லாம் நடந்து கொள்ள முடிவு செய்கிறான். ஒரு சில வினாடிகளுக்காக வேண்டி, ஒரு சில நிமிடத்தில் அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த கோபத்தின் உச்ச நிலை அவனை ஒரு பைத்தியகாரராக மாற்றி அவன் தன்னுடைய கட்டுப்பாட்டை தாண்டி அவன் பல மோசமான விடயங்களை செய்வதற்கு துணிகிறான். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கோபப்படாதே, கோபம் வந்தால் மௌனமாக இருங்கள் என்று கூறினார்கள். இன்று சிறைச்சாலைகளில் நாம் அதிகமானவர்களை பார்த்திருக்கிறோம், சந்தித்திருக்கிறோம். அவர்களை அணுகி அவர்களுடைய பிரச்சினைகளை கேட்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை அவர்களுக்கு ஒரு சில வினாடிகள் ஏற்பட்ட கோபத்தின் விளைவை பல வருடங்கள், பத்து வருடங்கள், பதினைந்து வருடங்கள், ஐந்து வருடங்கள் என்று அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மச்சன், என்னுடைய தங்கையின் கணவர் எனக்கு இந்த வார்த்தையை சொன்னார், என்னால் தாங்க முடியவில்லை, அவரை நான் அடித்தேன், அவர் மரணித்து விட்டார், அதன் காரணமாக நான் இப்போது பல வருடங்கள் சிறை வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு சில வினாடிகளுக்கு ஏற்பட்ட அந்த கோபம் பல வருடங்களை கைசேதத்தில் உண்டாக்கியவர்களையும் கண்டிருக்கிறோம் என்றால் இந்த கோபம் மனிதனை அழிக்க மாட்டாதா? இந்த கோபம் மனிதனை அழித்தது கிடையாதா?
பல மனிதர்களை அழித்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, எவரிடத்தில் கோபம் அதிகமாக இருக்கிறதோ அவர் வீட்டில் இருந்தால் வீட்டுக்கு பிரச்சினை, ஊருக்கு சென்றால் ஊருக்கு பிரச்சினை, ரோட்டில் இருந்தால் ரோட்டில் உள்ளவர்களுக்கு பிரச்சினை, அவர் இருக்கும் இடமெல்லாம் பிரச்சினை. கோபம் உள்ளவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தாவிட்டால். அதனால் கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு கோபம் ஏற்படக்கூடிய நேரத்தில் அவர் தன்னை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதா கலிப அஹதுக்கும் வஹுவ காயிமுன், ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார், அவருக்கு கோபம் வருகிறது, அவர் உட்கார்ந்து கொள்ளட்டும். ஃபல் யஜ்லிஸ், அவர் உள்ள நிலையை மாற்ற வேண்டும். இப்போது உள்ள விஞ்ஞானிகள் ஆய்வு செய்கிறார்கள் இந்த ஹதீஸை. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருந்தால் உட்கார வேண்டும் என்று சொன்னார்கள் என்று ஆய்வு செய்கிறார்கள், முடிவை எடுக்கிறார்கள். நாம் கோபத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய நிலையை மாற்ற வேண்டும். அதனால் அவர்கள் இந்த ஹதீஸை உள்ளில் வைத்துக்கொண்டு வெளியால் அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள். கோபம் வந்தவர் பத்திலிருந்து ஒன்று வரைக்கும் எண்ணட்டும், பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு என்று அதனை மாற்றி எண்ணட்டும், அவருடைய கோபம் நீங்கிவிடும் என்றார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலையை மாற்ற சொன்னார்கள். உட்கார்ந்து இருந்தால் அவர் ஒடுக்காய்ந்து சாய்ந்து கொள்ளட்டும், அவர் கோபம் கொண்டால் அவர் உலு செய்யட்டும், அவருடைய உலு அவருடைய கோபத்தை தணித்துவிடும் என்றார்கள். கண்ணியமானவர்களே, இந்த கோபத்தை எவ்வாறு அடக்க வேண்டும் என்பதையும் நம்முடைய மார்க்கத்தில் கூறி சொல்லி வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அதை போன்று ஒரு மனிதன் கோபம் கொள்கிறான். இந்த கோபத்துடைய நேரத்தில் அவன் அந்த கோபத்தை வெளிப்படுத்த சக்தி இருந்தும் அல்லாஹுக்காக வேண்டி அந்த கோபத்தை அடக்கிக் கொள்கிறான். இவனுக்கு அல்லாஹு தாலா பெருமதியான பாக்கியங்களை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கலம கைலன் வஹுவ காதிருன் அலா ஐ யுனஃபிதஹு. ஒருவருக்கு கோபத்தை வெளிப்படுத்த சக்தி இருந்தும் அவர் அதனை கட்டுப்படுத்துகிறார் அல்லாஹுக்காக வேண்டி. குர்ஆனில் வல் காலிமீனல் கைல, கோபத்தை விழுங்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா கூறிக்கொண்டிருக்கிறான். இவர்களை நாளை மறுமையில் கோடான கோடி மக்கள் இருக்கக்கூடிய அந்த கியாமத்துடைய நாளில் அல்லாஹு தாலா அழைப்பான். மனித சமுதாயத்துக்கு முன்னால் அழைத்து அல்லாஹு தாலா அவருக்கு விருப்பம் கொடுப்பான். ஹூருல் ஈன்களில் நீ விரும்பக்கூடிய பெண்ணை எடுத்துக்கொள்ளலாம். உலக வாழ்க்கையில் நீ கோபப்படக்கூடிய நேரத்தில் அதனை வெளிப்படுத்த சக்தி இருந்தும் நீ அதனை தடுத்து கொண்டாய், எனக்காக வேண்டி உனக்கு இந்த கியாமத்துடைய நாளில் விரும்பிய ஹூருல் ஈனை எடுத்துக்கொள்ளலாம் என்று அவருக்கு அந்த பாக்கியத்தை அளிக்கப்படும் என்றால் அந்த பாக்கியத்தில் நானும் நீங்களும் உள்ளாகக்கூடாதா? கண்ணியமானவர்களே, நாம் ஒரு கணம் நம்முடைய நெஞ்சில் கையை வைத்து கேட்க வேண்டும். என்னுடைய கோபத்தினால் என்னுடைய மனைவி எத்தனை தடவை என்னிடத்தில் ஏசிப்பட்டிருப்பாள், அவளுக்கு நான் அடித்திருப்பேன், எத்தனை கொடுமைகளை கொடுத்திருப்பேன், என்னுடைய பிள்ளைகளை எவ்வாறெல்லாம் தண்டித்திருப்பேன். ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு தண்டிப்பதாக இருந்தாலும் உலமாக்கள் கூறுகிறார்கள், கண்ணியமானவர்களே, ஒரு மாணவன் ஒரு தவறை செய்தால் அந்த மாணவனை எப்படி தண்டிக்க வேண்டும்? அவனுடைய தவறின் அளவுக்கு தண்டனை இருக்க வேண்டும். இவருடைய அனைத்து பிரச்சினைகளையும் தலையில் வைத்துக் கொண்டு அவன் ஒரு சில்லறை காரணத்துக்காக வேண்டி அவனை தண்டிக்கிறார், அதைவிட பெரியொரு குற்றத்தை முன்வைத்து தண்டிக்கிறார் என்றால் இவர் கியாமத்துடைய நாளில் தண்டிக்கப்படுவார். மாணவர்களை தண்டிக்க வேண்டும், தர்பியத் கொடுக்க வேண்டும், நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். இஸ்லாம் அதற்கு வழிகாட்டி இருக்கிறது. நம்முடைய கோபம் கோபத்தினால் அவர்களை தண்டிக்க முடியாது. அவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி உள்ளவர்களாக, அல்லாஹுக்கு வழிபட்டு வாழக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி தண்டிக்கலாம். அவர்களுடைய குற்றங்களுக்கு அளவு, அவர்கள் செய்த குற்றத்தை நாம் அளக்க வேண்டும். இந்த குற்றத்துக்கு இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? நாலைந்து தண்டனைகளை எழுதி கொள்ள வேண்டும். அதில் எதை கொடுத்தால் அவர் அதனை தாங்கிக் கொள்வார், அதன் மூலம் அவருடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வார் என்றதை முன்வைத்துத்தான் மாணவர்களை நாம் தண்டிக்க வேண்டும், நல்லொழுக்கம் கற்பிக்க வேண்டும் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அதற்கு மாற்றமாக நாம் அவர்களை நம்முடைய கோப தாபங்களை அவர்களில் காட்டக்கூடிய நேரத்தில் அவர்கள் கியாமத்தில் மாற்றிக்கொள்வார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. கண்ணியமானவர்களே, கோபம் என்பது இன்று யாரையும் விட்டு வைத்தது கிடையாது. இந்த கோபத்தை யாரு அடக்கிக் கொள்கிறார்களோ, விழுங்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் மனிதர்களில் புனிதர்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. எனவே அல்லாஹு தஆலா இந்த கோபத்தை நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கொடுத்து அல்லாஹ் நம்மை சோதிக்கின்றான். உலக வாழ்க்கை சோதனை கூடம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அல்லாஹ் கோபத்தை கொடுத்து அந்த கோபத்தை அடக்குபவர்களுக்கு கியாமத்தில் பாக்கியத்தை வைத்திருக்கின்றான். ஒரு மனிதனுக்கு கோபமே வருவது கிடையாது என்றால் அவருக்கு சோதனையே கிடையாது. அல்லாஹ் ஒன்றை கொடுத்து இன்னொன்றில் பிடிப்பதுதான் சோதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு அல்லாஹு தாலா பல ஆசைகளை கொடுத்திருக்கின்றான். இந்த ஆசைகளை கட்டுப்படுத்துவது நமக்குரிய சோதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு செல்வந்தர் இருக்கிறார், அவருக்கு பல கோடி ரூபா சொத்துக்களை கொடுத்து அவரை அல்லாஹ் சோதிக்கிறான். உன்னுடைய செலவை, உன்னுடைய பணத்தை இதில் இதில் தான் நீ செலவு செய்ய வேண்டும். அவர் அதில் அதன் மூலம் சோதிக்கப்படுகிறார். அதனால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், உலகத்தில் படைக்கப்பட்ட அனைவரும் சோதிக்கப்படுகிறார்கள், சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் அவர்களுக்கு சுவர்க்கமும் நரகமும் வைக்கப்பட்டிருக்கிறது. சோதனை என்று சோதனை என்று ஒன்று இல்லாவிட்டால் யாரையும் அல்லாஹு தாலா சோதிக்க மாட்டான். சோதனை ஒன்று இல்லாவிட்டால் யாருக்கும் எந்த ஒரு வெகுமதியும் கொடுக்க தேவையில்லை. அதனால் இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில மூச்சுக்கள், இந்த மூச்சுக்களை அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல முறையில் கழித்து அவன் விரும்பக்கூடிய நல்ல அந்த நல்லடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அளிப்பானாக.